உனக்கும் பிரம்ம உபதேசம் எப்போ ஆயிடுது? நீயும் பிரம்மச்சாரிதான். நீயே சிக வச்சுண்டு இந்த மாதிரி ஏன் கடைபிடிக்கல?
செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்ட. ஆனா இதுக்கு என் நண்ட பதில் இல்ல.
நான் ஆகாரம் பண்ணிட்டேன். கொஞ்சம் வேத பாடசாலை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
சரி, போயிட்டு வாப்பா. நான் கூட சித்த கழிச்சு உங்க ஆத்து பூஜைக்கு புறப்படணும்.
சரி மாமா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரி,
அப்பா, செத்த முன்னாடி ஆர்த்தி என்னண்டா ஒரு கேள்வி கேட்டா, அதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே எனக்கு தெரியலப்பா.
அப்படி என்ன கேட்க கூடாத கேள்வியை கேட்டுட்டா?
அசோக் பின்பற்ற நியமங்கள் உனக்கும் தானே நியமங்கள். நீயே ஃபாலோ பண்ணலன்னு கேட்டேன்பா.
நீ சின்னவதான், ஆனா எவ்வளவு பெரிய கேள்வி கேட்டுட்ட.
அப்பா, அவ கேட்ட கேள்வியில இருக்கிற நேமனிஷ்டைகள் என்னன்னு எனக்கு புரியுறது. ஆனா நேக்கு பூணல் போடும்போது இப்படிதான் இருக்கணும்னு நீங்க எனக்கு சொல்லி தரல. அப்படி இருக்கணும்னு நேக்கும் தோணலப்பா.
அசோக் லட்சத்துல ஒத்தண்டா. அவன மாதிரி எல்லாராலையும் ஆக முடியாது. எல்லாருமே பல்லக்குல ஏறி உட்கார்ந்துட்டா பல்லக்க யாரு தூக்குறதும்பாளே, அந்த மாதிரி.
இந்த அம்மாவே ஒத்துக்கிறாங்க எல்லாராலும் எல்லாம் செய்ய முடியாதுன்னு, இல்லையா?
இந்த அம்மா ஒத்துக்கிறது என்ன சார், கிருஷ்ண பரமாத்மாவே ஒத்துன்னு இருக்கார். ஞானப்பாதையில போறது எல்லாராலையும் முடியாது, எவனோ ஒருத்தன் தான் ட்ரை பண்ணுவான், அதுக்கு முயற்சி எடுக்கிறவனே ஒருத்தன் தான் இருப்பான் பல பேர்ல அப்படின்றத அவர் சொல்றார். மனுஷ்யானாம் சஹசிரேஷு கஷ்டித் யததி சித்தையே யததாமபி சித்தானாம் கஷ்டின் மாம் வேத்தி தத்துவதா. அதாவது ஆயிரக்கணக்கானவர்கள் எவனோ ஒருத்தன் முயற்சி பண்ணுவான் இந்த ஞான பாதையில போறதுக்கு, அதுலயும் கூட எவனோ ஒருத்தன் தான், யாராலும் ஒருத்தன் அவன் தான் உண்மையிலேயே என்ன புரிஞ்சுப்பான் அப்படின்னு சொல்றாரு. சோ இதெல்லாம் டிஃபிகல்ட் விஷயங்கள் தான். அதனாலதான் நமக்கு கோவில் அந்த மாதிரி இதெல்லாம் ஆராதனை பூஜை இதெல்லாம் இருக்கு நமக்கு. இது கம்ப்ளீட்டா ஞான பாதையில போய் எல்லாத்தையும் உணர்றதுன்றது எல்லாராலையும் முடியாது. அசோக் அதுக்கு ஸ்ட்ரைவ் பண்றான். அதுக்கு ஆரம்பம் தான் இந்த பிரம்மச்சரியம்.
செல்லம்மா, குழந்தைகள் கேட்கிற கேள்வி சாதாரணமான சராசரி கேள்வி இல்ல, கேள்வி கணை. அதை வீழ்த்துற எதிர்பானம் நம்ம இல்ல. சரி, தொலைச்சா தொலைச்சிட்டு போட்டும் விடு.
அப்பா, நாங்க உங்க மனச நோகடிச்சிருந்தா எங்களை மன்னிச்சிடுங்கப்பா.
இந்த பாரா, நீ ஒரு சாஸ்திரியோட பிள்ளை, உங்க அண்ணா கிருபாவும் தான். ரெண்டு பேருக்கும் உபநயனம் பண்ணி வச்சேன். நேக்கு தெரிஞ்ச வேத மந்திரங்களை எல்லாம் சொல்லி கொடுத்தேன். சாஸ்திரிகள் பிள்ளைகளா பிறந்துட்டு இதெல்லாம் விட்டு போயிடக்கூடாதுன்னு தான் அதை செஞ்சேன். என்ன மாதிரி என் பிள்ளைகள் புரோகிதம் பண்ண போக மாட்டா, போக முடியாதுங்கிறது எனக்கு தெரியும். அதனாலதான் படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பிச்சேன்.
இதானே சார் நடக்குது. புரோகிதர்கள்லாம் என்ன பண்றாங்க, பையனை படிக்க வச்சு வேலைக்கு அனுப்புறாங்க. இதுல என்ன வசதி வந்தது?
என்ன வசதி வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, அந்த புரோகிதர் அந்த தொழிலை விடாம பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. ஏதோ ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கலாம், வேற எப்படியானா பிழைக்கலாம், யாருன்னா ஒரு பாலிட்டிஷியனை பிடிச்சி எதனா ஒரு நாலு காரியம் சாதிச்சுக்கலாம், அப்படிலாம் அலையாம புரோகிதம் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க, அதுதான் வசதி. இப்போ புரோகிதர்னா அது என்னமோ ரொம்ப வசந்த இடம் மாதிரியும், சமூகத்தில் அதுக்கு பெரிய மரியாதையும், அதனால பெரிய செல்வமும் கிடைக்கிற மாதிரியும், எல்லாரும் புரோகிதம் ஆகக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. சரி, ஆகலாம். யார் ரெடி? புரோகிதர் வீட்லயே ரெடி இல்லையே. ஏன்? அதுல ஒன்னும் ஜீவனத்துக்கு வழி கிடையாது, மரியாதையும் கிடையாதுன்னு ஆயிப்போச்சு இன்னைக்கு. முன்ன மரியாதையாவது இருந்து இன்னைக்கு அதுவும் கிடையாது. பாலிட்டிஷியன் தன் பிள்ளைய பாலிடிக்ஸ்க்கே அனுப்புறார். ஏன்? அதுல மணி இருக்கு, பவர் இருக்கு. டாக்டர் தன் பிள்ளைய டாக்டரா படிக்க வைக்கிறார். ஏன்? அந்த தொழில கௌரவம் இருக்கு, பணம் இருக்கு. வக்கீலும் அந்த மாதிரிதான். எல்லா தொழில வியாபாரத்துல இருக்கிற தன் பிள்ளைய வியாபாரத்துல விடுறான். ஏன்? Because அதுல பணம் இருக்கு, இன்னைக்கு வாழ்க்கை முறைக்கு வேண்டியதெல்லாம் இருக்கு. பட் புரோகிதர் வாழ்க்கையில கிடையாது. அதனாலதான் புரோகிதர் எல்லாம் தன் பிள்ளையை அநேகமாக ஏதோ சில ரேர் எக்ஸப்ஷன்ஸ் தவிர எதனா வேலைக்கு அனுப்புறார். ஏன்னா இன்னைக்கு பொழைச்சாகணும்ன்றதுனால. அப்படி இருக்கும்போது ஏன் எல்லாரும் புரோகிதம் ஆகக்கூடாதுன்னா யார் ஆகிறதுக்கு ரெடி? யாருமே ரெடி இல்லை. பேசுறோம் பகுத்தறிவு வாதம், புரோகிதர் இல்லாம கல்யாணம் நடக்கூடாது நடத்துங்க, அது பகுத்தறிவு கல்யாணம்ன்றீங்க. ஏன் அதுக்கு ஒரு வைபவம் இருக்கு? ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு போலாமே, புரோகிதர் இல்லாத கல்யாணம் தானே அது. இந்த ரெஜிஸ்டர் என்ன புரோகிதரா அவரு இல்லையே. அது ஏன் பகுத்தறிவு கல்யாணம்னு அதுக்கு ஒரு சடங்கு இருக்கு? அது என்ன பகுத்தறிவு? சரி, பகுத்தறிவு கல்யாணம் வச்சாங்க, புரோகிதர் போய் கருமாதி பண்ணி வைக்கிறார், தேவசம் பண்ணி வைக்கிறார். பகுத்தறிவு கருமாதி, பகுத்தறிவு தேவசம் எல்லாம் ஏன் இல்லை? என்ன அதெல்லாம் கேவலம். போய் இந்த ஷாவுக்கெல்லாம் போய் பண்ணிட்டு இருக்க முடியாது. அது பகுத்தறிவு இல்லை. புரோகிதர் அதையும் பண்றார். அவருக்கு அங்க கௌரவமோ கௌரவமோ கிடையாது. வேதத்துல என்ன சொல்லியிருக்கோ அதை பண்றார். அதனாலதான் அவர் வசதி. அதை அவர் தாழ்வா நினைக்கல. இன்னைக்கு புரோகிதருக்கு செல்வமும் கிடையாது. அவர் இருந்து இருந்து பல வருஷம் கழிச்சு கடனை வாங்கி ஒரு டூ வீலர் வாங்கிட்டா அவருக்கு என்ன? இவாளுக்கு கார் இருக்கும், 10 கார் வீட்டுல இருக்கும். அவ அவரை பார்த்து அவருக்கு என்ன குறைச்சல், டூ வீலர்லாம் வச்சிருக்காரு, என்னமோ இவாளால முடியாது மாதிரி கஷ்டப்பட்டு பண்றாரு. இன்னைக்கு பல இடங்களுக்கு போக வேண்டியிருக்கு. ஒரு டூ வீலர் தான் மேக்சிமம் லக்ஸரி. அது கூட அவளுக்கு யூட்டிலிட்டி தான், லக்ஸரியே இல்லை. அந்த அளவுக்கு அவளை நம்ம கேவலமா மதிச்சுட்டு புரோகிதர்களை என்ன வசதி அப்படின்னா இத்தனையும் தாங்கிட்டு அந்த தொழிலை செய்யற பாருங்க. அந்த வேதத்துல இருக்கிற பற்று காரணமா அதுதான் அவளை வசதியாக்குறது.
நீங்க இந்த அசோக் மாதிரி வர்ணப்படி பிராமணனா வாழணும்னு நான் நினைச்சதே இல்ல. நேக்கு அது தோணவும் இல்ல. இவன் அதிசயமானவன், தெய்வ பிறவி. அதனால இவன் அந்த விஷ பரீட்சையில துணிஞ்சு இறங்கிவிட்டான். அவன் வழி எல்லாரும் போகக்கூடிய பொது வழி இல்ல. அவன் போகட்டும், போக விடுங்கோ. அந்த கம்பேரிசன் வேண்டாம்.
சரி, நீங்க அசோகாத்து பூஜைக்கு புறப்படுங்க.
புறப்படுறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், அசோக் எங்க இருக்கான், என்ன பண்ணிட்டு இருக்கான்னு அவ ஆத்துல மண்டையை போட்டு உடைச்சுட்டு இருப்பா.
அதனால அவன் இங்கதான் குருகுல வாசம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற விஷயத்தை போட்டு உடைக்க போறேல.
பின்ன சொல்ல வேண்டாமா? நன்னா இருக்க நீ பேசுறது. என்னைக்காவது தானா தெரியறச்ச பாத்தியா இந்த சாம்பு சொல்லவே இல்ல, மறைச்சுட்டான்னு நினைச்சுட்டா? எதுக்கு இந்த திருட்டுத்தனம்?
உங்களுக்கு புரியவே மாட்டேங்கிறது என்ன? இப்ப நம்ம இந்த விஷயத்த சொன்னோம்னா அவாத்து புள்ளைய நாம திட்டம் போட்டுதான் வளைச்சு போட்டு வச்சுட்டு இருக்கோம்னு அந்த வசுமாமி நினைக்க மாட்டாளா?
என்னடி இது? அசோக்க நம்ம ஆத்துல வச்சுக்கிறதுனால நமக்கு என்ன லாபம்?
என்ன இப்படி கேட்டுட்டேள்? நம்ம ஆத்துல கல்யாண வயசுல ஒரு பொன் குழந்தை இருக்கா, அவன் இப்ப வளைச்சு போட்டுட்டோம்னா அவாத்து சொத்து முழுக்க நமக்கு வரும். அந்த ஐடியாலதான் இந்த சாஸ்திரிகள் குடும்பம் இப்படி பண்ணிடுத்து அப்படின்னு அவளை தோணாதா?
ஓ, அப்படி ஒண்ணு இருக்கோ? சரி, சொல்லாம விட்டுட்டு தானா தெரிஞ்சா மட்டும் அப்படி தோணாதா வாழ்க்கை? சொல்லலேன்னா தான் தப்பா தோணும்.
இப்ப அந்த விஷயத்தை நீங்க போட்டு உடைச்சேன்னா பூஜை பண்ற வேலை நமக்கு போயிடும்.
அத சொல்லு. போனா போட்டுமே,
சரி, என்னைக்கோ தெரிய வேண்டிய விஷயம் இன்னைக்கே தெரிஞ்சுட்டு போனா போட்டோம்.
என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு போக வேண்டியதானே, இன்னைக்கே போட்டுமே.
அம்மா, அப்பா அசோக்கு குருகுலவாசம் பண்ண நம்ம மாட்டுல இடம் கொடுத்திருக்க வேண்டாம்ல?
குடுக்கலன்னா பாவம் வர்றது, குடுத்தோம்னா பழி வந்து சேர்றது. என்ன பண்றது? என்ன இருந்தோ பாப்போம்.
என்னடி சொல்ற? அப்படியா? சுச்சு சரி.
கோயிலுக்கு தானே வந்திருக்க, போன்ல என்ன பேசிட்டு இருக்க லொட லொடன்னு?
உங்க போன் அடிக்கிறது ஆஃப் பண்ணுங்க.
நான் அப்புறமா பேசுறேன், கோயிலுக்கு வந்திருக்கேன். ஓகே. யாரு போன்ல?
உமாண்ணா, நம்ம அசோக்கு குடுமைய வச்சுண்டு பவதி பிச்சாந்தேகின்னு போய் நின்னு இருக்கானா.
ஐயய்யே, இந்த நாதனுக்கு வர வர தலைவலி ஜாஸ்தியாயிண்டே போயிட்டு இருக்க.
ஆமா, போராத்துக்கு இதுல வேற மாப்பிளையும் அவனை கிண்டல் பண்ணிருக்கார்.
இவருக்கு எதுக்கு இந்த வேலை? யார் எப்படி போனா இவருக்கு என்னவா?
அதத்தான் உமாவும் சொல்லின்னு இருக்கா. லேசுப்பட்ட மனுஷன் இல்லன்னா உங்க மாப்பிள.
ஆமா, அசோக் இந்த மாதிரி பிச்சை எடுக்கிறது நாதனுக்கும் வசுக்கும் தெரியுமோ தெரியாதோ?
தெரியப்படுத்தலாமா வேண்டாமா?
ஐயோ வேண்டாம் வேண்டாம், சொல்ல வேண்டாம். நம்ம மூலமா அவளுக்கு தெரிய வேண்டாம். இது சந்தோஷப்படுற விஷயமா இருந்தா அவளோட ஷேர் பண்ணிக்கலாம். இந்த விஷயத்தை நம்ம அவளுக்கு சொல்ல போய் அவ ரெண்டு பேரும் துக்கப்பட போறா. எதுக்கு அனாவசியமா?
ஏன்னா மறந்து போயிட்டாளா? ஏதோ ஒரு விஷயத்துக்காக அந்த நாதன்னா என்ன கண்ணா பின்னான்னு திட்டினாரு. வேண்டாம் வேண்டாம், இத வேற சொன்னேன்னா அப்புறம் என் ஆத்துக்காரி சாப்பிடல தூங்கல, எதுக்குன்னா வீணா என் மேல பழி. நல்லதா போயிடுத்து, சொல்ல வேண்டாம், விட்டுடுங்கோ.
ஆமா, உமா வசுமாவிக்கு போன் பண்ணி ஏதாவது சொல்லிட போறா.
ஆமாமா, முதல்ல அவ மொபைலுக்கு கால் பண்ணி அவள்கிட்ட சொல்லிடுங்கோ. அவ ஒரு அவசரம் கொடுத்தேன்னா.
ஹலோ உமா, ஹலோ.
என்ன
கனெக்ஷன் எரர்னு வருது. உன் செல்ல கொண்டா.
இத பாருங்க அண்ணா, ஏதோ மெசேஜ் வந்திருக்கு.
டியர் அம்மா, please don't discuss this matter with Nathan.
ம்
They may feel offended.
ம்
Uma. <laughs> சமத்துமா குழந்தை. இந்த மேட்டர் டிஸ்கஸ் பண்ண வேண்டாம் நாதனோட அப்படிங்கறத முதல்லயே வான் பண்றா பத்தியா? இதுக்கு பேர் தான் நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும்.
ஆமா ஆமா, இதுக்குதான் நான் பேச நினைக்காததெல்லாம் நீங்க பேச வேண்டாங்கிறது. ஆமா ஆமா, இவர்தான் அப்படியே பொண்ணுகிட்ட பேசுறாராமா.
என்ன இது, கோயில்ல வந்து செல்போன்ல பேசுறாங்க, என்னமோ சம்பந்தம் இல்லாம எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரியா?
ரொம்ப தப்பு இதெல்லாம். கோவில்கள்ல எப்படி நடந்திருக்கணும்னு தர்மசாஸ்திர விதிமுறைகள் சொல்லியிருக்கு. ஆகமத்திலே இருக்கலாம், பட் அதன்படி யாருமே நடந்துக்கிறது இல்லை. இன்ஃபேக்ட் கோவில்ல வேகமா கூட பிரதட்சணம் பண்ணக்கூடாது. அதுவே பிடிச்சுன்னு ரூல் இருக்கு. வேகமா தப்ப தப்பான்னு என்னமோ அவசரமா வச்சதை எடுக்கிற மாதிரி இப்படி இப்படி இப்படின்னு போய் பிரதட்சணம் பண்ணக்கூடாது. அது எப்படி பிரதட்சணம் பண்ணணும்னு சொல்றாங்கன்னா, ஒரு நிறை மாத கர்ப்பிணி அவ தலையில எண்ணெய் கூட வச்சிருக்கா, அவ காலில் விலங்கு போட்டிருக்கு, ரெண்டு காலையும் சேர்த்து. அவ எப்படி நடப்போ? இந்த எண்ணெயும் விடக்கூடாது, காலில் வேற விலங்கு, நிறை மாத கர்ப்பிணி. அவ எவ்வளவு நிதானமா நடந்து போவளோ அந்த மாதிரி தான் பிரதட்சணம் பண்ணணும்ன்றதுக்கு அதை எக்ஸாம்பிளா சொல்லியிருக்கு. அந்த அளவு நியமங்கள் கடைபிடிக்கணும். இது பக்தர்கள் எதிர காலை நீட்டி நமஸ்காரமே பண்ணக்கூடாது. நம்ம நமஸ்காரம் பண்ணும்போது கால் பாட்டில் ஒரு பக்தன் இருந்தானா அங்க பண்ணக்கூடாது. இந்த இடத்துலதான் நமஸ்காரம் செய்யணும், இந்த இடத்துலதான் இதை செய்யணும்னு இருக்கு. கோயில்ல இருக்கிற எண்ணெயை எடுத்து நம்ம அப்படி இப்படி எல்லாம் எடுக்கக்கூடாது. சிவனுக்கு அளிக்கப்படுற பிரசாதத்தை நம்ம எடுத்துக்கூடாது. நமக்கு அதுக்கு லாயக்கில் அருகதை இல்லை. அது சண்டிகேஸ்வரருக்கு சொந்தம், அம்பாளுக்கு எடுத்துக்கலாம். சிவனுக்கு அளிக்கப்படுற இதுல இருந்து நம்ம எடுத்துக்கூடாது. அந்த மாலையை எடுத்து நம்ம போட்டக்கூடாது.
இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் அதுல ரெகுலேஷன் இருக்கு. கடைசியில கோவில்ல இருந்து வெளியில வரச்ச கூட சாதாரண வந்துடக்கூடாது. சிவன் கோவில் தான். அந்த படியில உட்கார்ந்து மகாபலி முகா சர்வே சிவாக்ஞா பரிபாலகாக மயா நிவர்த்திதாயூயம் கச்சந்து சிவசந்நிதம். அதாவது மகாபலி முதலிய சிவ ஆக்ஞையை பரிபாலிக்கிறதுக்காக இருக்கீங்களா மகாபலி முதலானோர், நீங்கள்லாம் இப்ப திரும்பி சிவசந்நிதிக்கு போயிடுங்க, நான் போறேன் அப்படின்னு விடைபெற்று கொண்டு வரணும். இவ்வளவு சமாச்சாரம் இருக்கு அதுல. அது இருக்கும்போது இந்த மாதிரி கோயில்ல பேசுறது இந்த வழக்கமெல்லாம் வேண்டாத வழக்கம் வந்து போச்சு.